செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி 5 நாள் பயணமாக சைப்ரஸ், குரேஷியா, கனடா ஆகிய 3 நாடுகளுக்கு சென்றுள்ளது இந்தியாவின் நட்புறவை மேம்படுத்தும் வகையில் அமையும் என்று சைப்ரஸ் நாட்டிலிருந்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள், நீட் தேர்வில் வெற்றி பெற்ற தமிழகத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுகின்றது பிரதமர் திரு நரேந்திர மோடி 5 நாள் பயணமாக சைப்ரஸ், குரேஷியா, கனடா ஆகிய 3 நாடுகளுக்கு பயணம் சென்றுள்ளது இந்தியாவின் நட்புறவை மேம்படுத்தும் வகையில் அமையும் என்று சைப்ரஸ் நாட்டிலிருந்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள்.
பிரதமர் நரேந்திர மோடி சைப்ரஸ், கனடா, குரோஷியா ஆகிய 3 நாடுகளுக்கு இன்று முதல் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். பயணத்தின் முதற்கட்டமாக மத்திய தரைக்கடல் நாடான சைப்ரஸுக்கு செல்லும் பிரதமர் மோடி சைப்ரஸில் அதன் அதிபர் நிக்கோசுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். கடந்த 20 ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் சைப்ரஸ் நாட்டிற்கு செல்வது இதுவே முதல் முறையாகும். இந்த பயணத்தின் மூலம் இருதரப்பு உறவுகள் மட்டுமின்றி மத்திய தரைக்கடல் பிராந்தியத்துடன் இந்தியாவின் தொடர்புகள் வலுப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமது பயணத்தின் இரண்டாம் கட்டமாக கனடா பிரதமர் மார்க் கார்னியின் அழைப்பின் பேரில் பிரதமர் மோடி ஜூன் 16 மற்றும் 17 ஆகிய தேதிகளில் கனடாவில் நடைபெறவுள்ள G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளார். G7 உச்சி மாநாட்டில் பிரதமர் தொடர்ச்சியாக 6வது முறையாக பங்கேற்க உள்ளார். இந்த உச்சி மாநாட்டில் எரிசக்தி பாதுகாப்பு, தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்புகள் உட்பட பல முக்கியமான உலகளாவிய விவகாரங்கள் குறித்தும் செயற்கை நுண்ணறிவு, போக்குவரத்து இணைப்பு, குவாண்டம் தொழில்நுட்பம் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட இருக்கிறது. தமது பயணத்தின் நிறைவு கட்டமாக பிரதமர் நரேந்திர மோடி ஜூன் 18 அன்று குரோஷியாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்திய பிரதமர் ஒருவர் குரோஷியாவிற்கு மேற்கொள்ளும் முதல் பயணம் இதுவாகும். இருதரப்பு உறவில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இது பார்க்கப்படுகிறது. குரோஷியாவிற்கான பிரதமரின் பயணம் இந்திய ஐரோப்பிய யூனியன் இடையேயான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுகிறது. ராஜதுரை, சைப்ரஸிலிருந்து.
திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவன் சூரிய நாராயணன் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
சூரியநாராயணன். நான் நீட்டில் 665 மார்க்ஸ் எடுத்திருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 27 எடுத்திருக்கேன். ஸ்டேட் ரேங்க் ஃபஸ்ட் எடுத்திருக்கேன். எங்கள் அப்பா டிடிஆராக வேலை பார்க்காங்க. அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் தான். ரெண்டு பேருமே ரொம்ப என்னைய மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபுல்லாக என்கரேஜ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. எல்லா டீச்சர்ஸும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. எந்த டவுட் கேட்டாலும் கிளியர் பண்ணிடுவாங்க. பர்சனலாக கூட நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம வேணால் என்ன டவுட்ஸ் கேட்டாலும் கிளியர் பண்ணுவாங்க. முதல்ல நான் நீட்டு எழுதினோடனே ரொம்ப கஷ்டமான பேப்பருங்கிறதுனால மார்க் ஐயோ குறைஞ்சிட்ட அப்படின்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் போக போக நல்ல ரிசல்ட்டு தான் வரும்னு. நீட்டை பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் படிச்சுட்டே இருங்க. எந்த எக்ஸாம் வச்சாலுமே நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினச்சி படிங்க. மெஜாரிட்டியாக டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. ரொம்ப சின்சியராக டிட்டர்மினேஷனோடு படிச்சுக்கிட்டே இருங்க. மெயினாக டீச்சர்ஸ் சொல்கிறது எல்லாமே கேளுங்க. அவங்களே எல்லாம் கைடு பெர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அவங்க என்னெல்லாம் பண்ண சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் பெர்ஃபெக்டாக பண்ணுங்க. ஹோம்ஒர்க் எல்லாம் அப்பப்போ முடிச்சிருங்க. தூக்கங்கிறது ஒரு டிஸ்அட்வான்டேஜாக எடுக்காதீங்க. எப்போல்லாம் டென்ஷனாக இருக்கோ அப்போல்லாம் தூங்கிடுங்க. மெயினாக தலைவலி அடிக்கடி வந்துச்சுன்னா தூங்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு படிங்க. சிலபஸ் படிச்சுட்டே இருந்தாலே நல்ல மார்க் எடுத்துடலாம். நம்ம ஃபோன் நிறைய பார்த்துட்டே இருந்தால் எப்படியுமே பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்படி சொல்லலைன்னாலும் நீங்களாக தெரிஞ்சுக்கணும். டைமை பார்த்து பார்த்து ஒரு லிமிட் வச்சுக்கோங்க. நீங்கள் சோஷியல் மீடியா எதுவுமே இருக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு 12th முடிச்சதுக்கப்புறம் இருந்தால் போதும். ஜேஇ மெயின்ஸில் 99.985% வாங்கியிருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 299 எடுத்திருக்கேன். ஜேஇ அட்வான்ஸும் நான் நல்லா எழுதியிருக்கேன். ஆல் இண்டியா ரேங்க் 388 அதில் எடுத்திருக்கேன்.
தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த நீட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவி அபிஷ்யா எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
என் பேர் அபிஷ்யா. நான் தூத்துக்குடி மாவட்டம் கொலைங்கர்சல் கிராமத்தில் இருந்து வந்திருக்கேன். நான் இந்த தடவை எக்ஸாம் எழுதிட்டு வரும்போதே ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவேன் அப்படின்னு. நான் எக்ஸாம் எழுதும் போது ஃபிசிக்ஸ் மட்டும் ரொம்ப டஃப்பாக ஃபீல் பண்ணேன். கெமிஸ்ட்ரி, பயாலஜி எல்லாமே மாட்ரேட்டாக ஈஸியாக இருந்துச்சு. நல்லாவும் பண்ணியிருந்தேன். நான் எதிர்பார்த்த மார்க்கும் எனக்கு இந்த தடவை வந்திருக்கு. எனக்கு இந்த எக்ஸாம் இந்த ஃபுல் ஜேர்னிலேயும் சப்போர்ட்டாக இருந்தது என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸும் பேசுவாங்க, பாசிட்டிவாக பேசுவாங்க. கண்டிப்பாக உன்னால் முடியும், நீ சக்ஸஸ் பண்ணுவ, இந்த தடவை நீ வரும்போது டாக்டராக தான் வருவ அப்படின்னு அவ்வளோ மோட்டிவேஷ்னலாக பேசுவாங்க. அவங்களோட அந்த வேர்ட்ஸ் எல்லாமே எனக்கு அவ்வளோ மோட்டிவேஷ்னலாக ஹாப்பியாக இருக்கும் கேட்கும் போது. ஒவ்வொரு தடவை கேட்கும் போது எனக்கு படிக்கணும் படிக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் வரும். நான் இந்த தடவை நீட் எக்ஸாமில் 680 மார்க் எடுத்திருக்கேன். ஆல் இந்தியா ரேங்க் 40 செக்யூர் பண்ணியிருக்கேன். என்னோட டீச்சர்ஸ், என்னோட இன்ஸ்டிடியூஷன் டீச்சர்ஸ் எல்லாருமே எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. எப்போல்லாம் டவுட்டுன்னு கேட்டாலுமே இப்போ எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாங்க. டவுட் செஷன் எல்லாமே அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. என்னோட டெஸ்ட் சீரீஸ் எல்லாமே என்னோட ஸ்கோரை பூஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு அவ்வளோ ஹெல்ப்பாக இருந்துச்சு. Thank you so much.
Tamil Nadu அரசின் நீர்நிலை பாதுகாவலர் விருது பெற்ற நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர் காந்திவாதி ரமேஷ் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி.
நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் விதமாகவும், அதே போல் குட்டை, குளம், ஏரிகள், வாய்க்கால் இது போன்ற பகுதிகளை தூர்வாரி நீர், அதாவது தண்ணீர் தேங்கும் விதமான பணிகளை முன்னெடுத்ததற்காகவும் தமிழ்நாடு அரசு முதலமைச்சருடைய நீர்நிலை பாதுகாவலர் விருது 2025ஆம் ஆண்டுக்கான விருதாக அறிவித்து அந்த விருதை எனக்கு கொடுத்திருந்தார்கள். இந்த விருதும் மற்றும் இந்த விருது கூட 1 லட்ச ரூபாய்க்கான காசோலையும் வழங்கி எனக்கான பணி ஒரு அங்கீகாரமாக வழங்கியிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பணிகள் இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இன்னும் இருக்கக்கூடிய குளங்கள், குட்டை, ஏரிகள், வாய்க்கால்கள் இது போன்ற பல்வேறு பயன்படாமல் இருக்கிறதும் பயன்படுத்தாமல் இருப்பதையும் அவையெல்லாம் தூர்வாருவதற்கும் நீர் ஆதாரத்தை ஊக்குவிப்பதற்குமான செயல்களில் தொடர்ந்து நான் இதை செய்வேன். இந்த தொகையையும் கூட அத்தகைய செயல்பாடுகளுக்கு தான் முழுமையாக நான் பயன்படுத்த திட்டமிட்டிருக்கிறேன்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சைப்ரஸ் பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள கருத்தில், பாதுகாப்பு, தொழில்நுட்பம், வர்த்தகம், முதலீடு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களில் இருதரப்பு உறவை மேலும் விரிவாக்கும் வகையில் தமது சைப்ரஸ் பயணம் அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் சைப்ரஸ் மத்திய தரைக்கடல் பகுதியில் இந்தியாவின் முக்கிய நட்பு நாடாக திகழ்கிறது என்று பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். புதிய தேசிய கல்விக் கொள்கை இந்தியாவை ஒரு உலகளாவிய கல்வி மையமாகவும் குறைந்த செலவில் உயர்தர கல்வியை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள அவர், இந்தியாவை உலகளாவிய அறிவு மையமாக நிலைநிறுத்த வேண்டும் என்ற பிரதமரின் தொலைநோக்கு பார்வையை நனவாக்குவதே எங்கள் நோக்கம் என குறிப்பிட்டுள்ளார். சிறந்த சர்வதேச பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் நிறுவ ஊக்குவிக்கப்பட்டு வருவதாக கூறினார். அதே நேரத்தில் இந்திய உயர்கல்வி நிறுவனங்களை உலக அளவில் விரிவுபடுத்த வழிவகை செய்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். உலகளாவிய மறுசீரமைப்பு மற்றும் இந்தியா ஐரோப்பியா இடையிலான உறவுகள் குறித்து தமது 4 நாள் பிரான்ஸ் பயணத்தில் விவாதிக்கப்பட்டதாக ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், உலகளாவிய மறுசீரமைப்பு நடைபெற்று வருவதாகவும் தரவு, தொழில்நுட்பம் மற்றும் எரிசக்தி ஆகிய துறைகளில் இந்திய ஐரோப்பிய பங்களிப்பு குறித்து விவாதிக்கப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அசாமின் பிஸ்வநாத் காட் பகுதியை உமாட்டு மோனி நதியுடன் இணைக்கும் இரண்டாவது புதிய கம்பி வழித்தடம் மாநிலத்தின் சுற்றுலாவை மேம்படுத்தும் என்று அம்மாநில முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறியுள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், கலாச்சார ரீதியிலான வளமான இந்த இடங்களுக்கு இடையிலான பயணத்தை வேகமாகவும் எளிதாகவும் மாற்றும் என கூறியுள்ளார். 60 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த திட்டம் வரும் டிசம்பர் மாதம் நிறைவு பெறும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். பிரம்மபுத்திரா நதியின் குறுக்கே விரைவான பயணத்தை இது உறுதி செய்யும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தந்தையர் தினத்தை முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் திரு கிரண் ரிஜிஜூ மற்றும் ஹர்தீப் சிங் புரி ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள கருத்தில், ஒழுக்கம் மற்றும் உத்வேகத்தின் ஆதாரமாக விளங்கிய எனது தந்தையை அன்புடன் நினைவு கூர்வதாக திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். எனது தந்தை விடாமுயற்சி உள்ளவராகவும் நல்ல மனிதராகவும் இருக்க கற்றுத்தந்தவர் என்று திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். தந்தையின் எல்லையற்ற மதிப்பை அனைவரும் உணர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.